Hi friends, welcome back to my channel Sham's Home Garden. Friends, இன்றைக்கான இந்த வீடியோவில் கொஞ்சம் கேக்டஸும் சக்கலன்ஸும் ப்ரொபகேஷன் பண்ணுறதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதுக்காக இந்த முறை நான் எடுத்துக்கிட்ட மண்கலவை பார்த்திங்கன்னா மண், கொஞ்சம் ஆற்று மணல், சாஃப் மாதிரி ஃபங்கிசைட், டிஏபி, ஹியூமிக், வெர்மிகுலேட், அப்புறம் சிண்டர். இந்த சிண்டர் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் ஜல்லிக்கல் மாதிரியே தான் இருக்கும். இதில் ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது எதுக்காக இது கூட கலக்கிறோம் அப்படின்னாக்கா, இது மாய்ஸ்டரை தக்க வச்சுக்காது, ட்ரைனேஜ் நல்லா சீக்கிரமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி மண் கலவையில் இதை சேர்த்துருக்கேன். இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆற்று மணலும் மண்ணும் கலந்து நம்ம ஏதோ வெர்மி கம்போஸ்ட்டும் கலந்து அழகாகவே மண் கலவை தயார் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஈரம் இல்லாத மாதிரி இந்த மண் கலவையை ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரீபாட்டுக்கு தயாராக இருக்கும். அதுக்கு தேவையான எல்லா தொட்டிகளையும் எடுத்துகிட்டு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த ரீபாட் பண்ணக்கூடிய அந்த பிளான்ட்டுக்கு நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே தண்ணி ஊற்றுறதை நிப்பாட்டிடுவேன். இந்த பிளான்ட்டை அப்போ மெதுவாக பிரித்து அந்த மணலில் புதுசாக வைக்க போகிற மண்ணில் அதிகம் அழுத்தம் கொடுக்காம லேசாக ஊனி வச்சாலே போதுமானது. ரீபாட் பண்ணதுக்கப்புறமும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம தண்ணி விட தேவையில்லை. நல்லா காற்றோட்டமான இடத்துல வச்சாலே போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், செடிகள் பிடிக்கும்னா ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.